இன்றைக்கி ஒரு விஷயம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன கான்செப்ட் தான். என்னென்னா, கல்யாணம் ஆகிட்டு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃப் அவங்க கூட தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு ஃபீலிங் இல்லாமல் ஒரு பேச்சுலர் லைஃப்லேயே இருந்துகிட்டு இருக்கிறான். தூங்கி எந்திரிச்ச உடனே அவனுக்கு வந்து அன்னைய பொழுது எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன கற்பனை தான். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, கற்பனை கதைகள் இன்று கவிதையாயின, மேலும் அவை கற்பனையை வளர்த்தன. சரியா? அவன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறான்னு பாருங்க. மெல்ல மெல்ல கண்களை கசக்கி கொண்டு போர்வையை மெல்ல நகர்த்தினான். ஆனால் அவன் அப்போது உணரவில்லை, அவன் இன்று அவர்கள் என்று. உள்ளே அவன் மார்பு தலையணை ஆனது. அவள் இருக்க அணைத்து கொள்ளும் தாடி வைத்த கரடி பொம்மை அவனே. அதுவே உண்மை. யோசித்து பார்த்தான். மெல்ல நகர முயன்றான். அவள் சினுங்கல் என்னும் பேராயுதம் கொண்டு அவனை மீண்டும் வெற்றி கொண்டாள். ஆனால் முதல் வெற்றியை இருவரும் பகிர்ந்து கொண்டனர். முதல் நாள் இரவு. தனக்குத்தானே சிரித்து கொண்டான், சிந்தனை ஏதும் இல்லாமல். அந்த நொடியில் லயித்து போனான். மெல்ல அவள் காதுகளை வருடினான். அவள் காதுகளில் படர்ந்து இருந்த அவளது கேசத்துடன் அவனுடைய அன்றைய யுத்தம் தொடங்கியது. மீண்டும் தோற்றுப்போனான் அவளின் இரண்டாவது சினுங்கலில்.